السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تحرموا طيبات ما أحل الله لكم ولا تعتدوا إن الله لا يحب المعتدين. وقال نبينا حبيبنا قرة أعيننا محمد صلى الله عليه وسلم: أطيب مطعمك تكن مستجاب الدعوة، أو كما قال عليه الصلاة والتسليم. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹுவின் திருப்பெயரால் தொடங்குகிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் அவனுடைய மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்தருள்வானாக. அல்லாஹுவினுடைய பேரருளால் டி நகர் பள்ளிவாசல் நிர்வாகிகள் மற்றும் திருவல்லிக்கேணி வட்டார ஜமாஅத்துல் உலமா சபை இணைந்து நடத்துகிற வியாபாரம் குறித்த மாபெரும் ஷரீஅத் விழிப்புணர்வு மாநாடு மிக சிறப்பான முறையில் நடந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் தஆலா இந்த நிகழ்வை கபூல் செய்வானாக. எந்த நோக்கத்தில் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டு நடந்து கொண்டிருக்கிறதோ அந்த நோக்கத்தை நமக்கு முழுமையாக்கி தருவானாக. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஹலால் ஹராம் என்ற ஒரு தலைப்பு தரப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தில் நீண்ட காலமாகவே ஹலால் ஹராம் விஷயத்தில் மிகப்பெரிய ஒரு குழப்பம் நீடித்தது. அதற்கு ஒரு வரம்பு, வரையறை, எல்லை எதுவும் இல்லாமல் கண்டதையெல்லாம் ஹலாலாக்கிக் கொள்கிற, நினைத்ததையெல்லாம் ஹராமாக்கிக் கொள்கிற ஒரு ஆரோக்கியமற்ற நிலை நீடித்தது. ஒரு பிரிவினர் இந்த உலகத்தில் எல்லாத்தையும் ஹராமாக்கினாங்க. உறவுகளில் யாரையும் திருமணம் செய்யக்கூடாது என்று தடை செய்வதில் கடுமை காட்டினார்கள். உலகத்தில் இன்னொரு பிரிவினர் இருப்பதையெல்லாம் ஹலாலாக்கினார்கள். அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பியினுடைய மகளை கூட நிக்கா செய்வதற்கு அனுமதி உண்டு என்ற அளவிற்கு ஆகுமாக்குவதில் எல்லை மீறி நடந்தார்கள். இப்படி ஹலால் ஹராம் விஷயத்தில் ஒரு குழப்பமான ஆரோக்கியமற்ற ஒரு நிலை நீடித்துக் கொண்டிருந்த நேரத்தில் தான் இஸ்லாம் ஹலால் ஹராமுக்கென்று ஒரு அழகான ஒரு தெளிவுரையை ஏற்படுத்தியது. எது ஹலால் எது ஹராம் என்பதற்கு ஒரு துல்லியமான விளக்கத்தை சொன்னது. அதற்கு ஒரு வரையறையை ஏற்படுத்தியது, ஒரு எல்லை கோட்டை நிர்ணயித்தது. அல்லாஹும் ரசூலும் எதை ஹலாலாக்கினார்களோ அது ஹலால், அல்லாஹும் ரசூலும் எதை ஹராமாக்கினார்களோ அது ஹராம். அதை தாண்டி உலகத்தில் ஒருவர் தன்னுடைய விருப்பத்திற்கு ஏற்ப ஹலாலாக்கிக் கொள்வதற்கோ ஹராமாக்கிக் கொள்வதற்கோ உலகத்தில் யாருக்கும் அதிகாரம் கிடையாது என்று இஸ்லாம் தெளிவாக சொல்கிறது. உலகத்தில் எந்த அறிஞர்களோ புரோகிதர்களோ அரசர்களோ ஆட்சியாளர்களோ அதிகாரிகளோ இது நான் ஹலாலாக்கிடுவேன் ஹராமாக்கிடுவேன் என்று தன்னுடைய சொந்த விருப்பத்தை செய்து கொள்வதற்கு இஸ்லாத்தில் அனுமதி கிடையாது. அப்படி செய்து கொள்ளக்கூடியவர்களையும் அதற்கு இசைந்து போகக்கூடியவர்களையும் இஸ்லாம் கண்டிக்கும். அல்லாஹ் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா துஹர்ரிமு தொய்யிபாத்தி மா அஹல்லல்லாஹு லக்கும். அல்லாஹ் ஹலாலாக்கிய நல்லவைகளை நீங்கள் ஹராமாக்கிறாதீர்கள். அப்படி ஹராமாக்கி நீங்கள் வரம்பு மீறி செயல்படாதீங்கன்னு அல்லாஹ் சொல்றான். ஹலால் ஹராம் விஷயத்தில் அவருடைய சொந்த கருத்தை திணிக்கிறது, அந்த லிமிட்டை கிராஸ் பண்றது, அல்லாஹ்வினுடைய அதிகாரத்தை கை வைக்கிறது. அது அல்லாஹ் வந்து அதை வன்மையாக கண்டிக்கிறான். ஏன் லிமிட்டை நீ எப்படி தொடலாம்? நான் ஹலாலாக்கி இருக்கிறேன் இதை, நான் இதை ஹலாலாக்கி இருக்கிறேன், உன் இஷ்டப்படி எதை எப்படி ஹலால் ஆக்கலாம், உன் இஷ்டப்படி எப்படி ஹராம் ஆக்கலாம், அது நீ வரம்பு மீறி செயல்படுதல் என்று அல்லாஹ் சொல்கிறான். லிமிட்டை கிராஸ் பண்றது அல்லாஹ்வுடைய அதிகாரத்தை கை வைக்கிறது. அதனாலதான் இமாம்கள் ஃபத்வா கொடுக்கிற விஷயத்துல ரொம்ப பேணுதலை கடைபிடிச்சாங்க, ரொம்ப பேணுதல். அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு விஷயம் மார்க்கத்துல கூடாது அப்படிங்கிற விஷயத்த சொல்லும் போது கூடாது ஹராம்னு சொல்ல மாட்டாங்களாம். அக்ரஹு, நான் வெறுக்கிறேன், லா உஹிப்பு, எனக்கு இது பிடிக்கல, மா அரத்து பீஹி கைரன், இது எனக்கு நல்லதா படல அப்படிதான் சொல்லுவாங்க. இது ஹராம் சொல்லி பற்ற சொல்ல மாட்டாங்க. என்ன அது அல்லாஹ்வுடைய அதிகாரத்திற்கு உட்பட்ட விஷயம் என்கிற காரணத்தினால் எதையும் தப்பு என்று ஹலால் என்றும் சொல்ல மாட்டார்கள், ஹராம் என்றும் சொல்ல மாட்டார்கள். ரொம்ப பயப்படுவாங்க, இரையச்சம் கொள்வாங்க. உலகத்துல சமூகத்துல ஒரு சில ஆளுங்க இஷ்டப்படி அவங்க சகட்டு மேனிக்கு பத்துவா கொடுக்கறத பாக்குறோம். நேத்தைக்கு ஹராம் சொன்னதை இன்னைக்கு ஹலால் சொல்றான், இன்னைக்கு ஹலால் சொல்றது நாளைக்கு ஹராம் சொல்றான். சகட்டு மேனிக்கு பத்துவா கொடுக்குறாங்க. அதையும் கேட்டுக்கொண்டு தலையாட்டி போகக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள் என்பதுதான் வேதனை தரக்கூடிய விஷயம். சரியத்தை விளையாட்டு பொருளாக்கிட்டாங்க. அல்லாஹ் ரசூல் ஏற்படுத்திய சட்டங்கள் என்கிற ஒரு துளி இரையச்சம் இருந்தால் இப்படி சடக்கு மேடைக்கு பத்துவா கொடுக்கிறதுக்கு அவங்க துணிய மாட்டாங்க.
நேற்று வரைக்கும் ஹராமா இருந்தது இன்னைக்கு எப்படி ஹலாலா போகும்? இன்னைக்கு ஹராம் சொன்ன நாளைக்கு எப்படி ஹலாலா போகும்? அல்லாஹ் அன்னைக்கு ஏற்படுத்திய ஷரியத் தான் கியாமத் வரைக்கும். அன்றைக்கு எது ஹலாலாக இருந்ததோ அதுதான் கியாமத் வரைக்கும் ஹலால். அல்லாஹ் எதை ஹராமாக ஆக்கினானோ அதுதான் கியாமத் வரைக்கும் ஹராம். அதுல மாற்று கருத்து தெரிவிப்பதற்கு உலகத்துல யாருக்கும் ரைட்ஸ் கிடையாது. நேற்று வரைக்கும் பாத்தியா சூரா ஓதுனி சாப்பிட்டா அது ஹராம் சொன்னவன் இன்னைக்கு பூஜை செய்யப்பட்ட பொருளை சாப்பிடலாம்னு சொல்றான். பூஜை செய்யப்பட்ட பொருளை சாப்பிடு, சரீரத்தில் அனுமதி உண்டுங்கிறான். பிறந்த நாள் கொண்டாடக்கூடாதுன்னு சொன்னவன் இன்னைக்கு சரீரத்திற்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லை, உன் விருப்பம் நீ கொண்டாடு, அவன் விருப்பம், சரியத்தை இதை தடுக்கல அப்படின்னு சொல்றான். அவன் இஷ்டத்திற்கு சரியத்தை வளைத்து போகிற, இஷ்டத்திற்கு சட்டம் சொல்லுகிற ஒரு கூட்டம் இன்றைக்கு வந்து விட்டது. சொல்வதையெல்லாம் கேட்டு தலையாட்டுகிற ஆட்டு மந்தை கூட்டங்கள் இருக்கிற வரை இது போன்ற குழப்பவாதிகள் வந்து கொண்டேதான் இருப்பார்கள். இவங்களை பார்த்து தான் அல்லாஹ் சொல்றான், இத்தகது அஹ்பாரஹும் வ ருஹ்பானஹும் அர்பாபம் மின் தூனில்லாஹ். அறிஞர்களையும் சன்னியாசிகளையும் அவர்கள் கடவுளாக ஆக்கிக் கொள்வார்கள். அல்லாஹ் சொல்றான். அதிகமான ஆத்தம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இஸ்லாத்துக்கு ஏத்துட்டு வர்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சூரா ஓதிக்கிட்டு இருக்காங்க. இந்த வசனம் வருது, இத்தகது அஹ்பாரஹும், தங்களுடைய அறிஞர்களை கடவுளாக ஆக்குற ஒரு கூட்டம் இருக்கு அப்படின்னு அல்லாஹ் சொல்ற வசனம் வந்த உடனே அதிபர் ஹாத்தம் ரலியல்லாஹு தஆலா கேட்டாங்கன்னா, லஸ்னா நஅபுதுஹும், அப்படி ஒண்ணு நாங்க வணங்கலையே, அல்லாஹ் எங்களை பத்தி தான் சொல்றாங்க நீங்க சொல்றீங்க, நாங்க யாரும் அப்படி அறிஞர்களை கடவுளாக்கலையே, நாங்க யாரும் அப்படி அறிஞர்களை வணங்கலையே, அல்லாஹ் சொல்றது எங்க விஷயத்திற்கு மாற்றமான இருக்குது, எதிரான இருக்குது அப்படின்னு கேட்டாங்க. அப்பதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அலைஸ யுஹர்ரிமூன மா அஹல்லல்லாஹ் வ துஹர்ரிமூனஹு. அவங்க எதெல்லாம் ஹராம் என்று சொன்னார்களோ அதையெல்லாம் நீங்களும் ஹராம் சொல்லதான் செஞ்சீங்க. அவங்க இஷ்டப்படி அவங்க விருப்பப்படி எதையெல்லாம் ஹலால் என்று சொன்னார்களோ அதையெல்லாம் நீங்களும் தலையாட்டிக்கிட்டு ஹலால் சொல்லிக்கிட்டு இருந்தீங்கல்ல, இதுக்கு என்ன பேரு? ஃபதில்க இபாதத்துஹும், இதுக்கு பேரு தான் வணக்கம். அல்லாஹ்வை விட்டுட்டு அடியார்களை வணங்குகிறார்கள் என்று சொன்னதுக்கு அடிப்படை என்னன்னா, யாரு ஹலால் சொன்னாலும் சொன்னவ யாரும் கண்டுக்காம உடனே தலையாட்டிடுறது. ஹலாலா ஹலால், ஹராமா ஹராம், இதுக்கு பேரு தான் இபாதத் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்ப ஹலால் ஹராம் விஷயத்துல அல்லாஹ் ரசூலை தாண்டி உலகத்துல யாரும் கருத்து சொல்வதற்கு தகுதி இல்லை என்பதை ஆரம்பமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பான சகோதரர்களே, ஹலால் ஹராம் அப்படிங்கிறது வெறுமனே இபாதத் ஒரு வியாபாரத்தோடு முடிந்து போகிற விஷயம் அல்ல. அது ஆன்மீகத்தோடு தொடர்புடையது, இபாதத்தோடு தொடர்புடையது, வணக்க வழிபாடுகளோடு தொடர்புடையது. வியாபாரத்துல நாம செய்யக்கூடிய சின்ன சின்ன மிஸ்டேக்குகள் நம்முடைய ஆன்மீகத்தை பாதிக்கும், இறைவனோடு நமக்கு இருக்கக்கூடிய தொடர்பை அறுந்து போக செய்து அறுந்து போக செய்து.
ஒருத்தர் விழுந்து விழுந்து வணங்கினார், இரவு முழுக்க நின்று அழுதார். இப்லீஸினுடைய கூட்டாளிகள் இப்லீஸ்ல போய் சொன்னாங்களா, இந்த பாரு எப்படி வணங்குறான் பாரு, நைட்டு கூட உட்கார்ந்து தொழுதுகிட்டு இருக்கிறான், அழுதுகிட்டு இருக்கிறான், இவனை விட்டு வைக்கலாமா? சைத்தான் அவனுடைய வேலையை காமிச்சான். இப்லீஸ்ல போய் சொன்னான், தலைவன் போய் சொன்னான், இப்படி வணங்குறானே, இப்படி தொழுகிறானே, அழுகுறானே, நீ பாத்துக்கிட்டு பேசாம இருக்கிறியே. இப்லீஸ் சொன்னானா, அவனை பத்தி நீ கவலைப்படாத, don't worry about him, அவனை விட்டுரு, நீ வந்து கண்டுக்கவே கண்டுக்காத. ஏன் தெரியுமா? அவன் தொழுகையே கூடாது, அவன் செய்யற இபாதத்லாம் வேஸ்ட். ஏன்னா அவன் ஹராமா சம்பாதிக்கிறான், அவனுடைய சம்பாத்தியம் ஹராமாக இருக்கிறது, அவனுடைய சாப்பாடு ஹராமாக இருக்கிறது, அவனுடைய தொழில் ஹராமாக இருக்கிறது. அவன் தொழுகையை ஏற்றுக்கொள்ளப்படாது. இரவு முழுக்க நீங்க வணங்கினா என்ன, அழுதா என்ன, தொழுதா என்ன, அது ஒரு பிரயோஜனத்துக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை அதுல. அதனால அவனை பத்தி நீ கேர் பண்ணாத, நீ வேற ஒருத்தனை பாரு அப்படின்னு சொல்றான் இப்லீஸ். அடிப்படை தவறாக இருக்கிற பொழுது இபாதத்து அது ஒண்ணுமில்லாம ஆயிரும். சுஃபியானு சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள்ட்ட வந்து ஒருத்தர் கேள்வி கேட்டார், நான் தொழுகைக்கு வர்றேன், தொழுகைக்கு வந்து சஃப்ல நிற்கும் பொழுது ரைட் சைடுல நிக்கிறது சிறந்ததா லெஃப்ட் சைடுல நிக்கிறது சிறந்ததா அப்படின்னு அவருடைய கேள்வி. நான் எங்க நிக்கிறது, எது அதிகமா நன்மையை தரும் அப்படின்னு கேட்கிறாரு. சுஃபியானு சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்கன்னா, என் ரைட் சைடு லெஃப்ட் சைடுலாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், உன்துர் கிஸ்ரத்தல் குபுசல்லத்தி தஅகுல், முதல்ல நீ சாப்பிடுற ரொட்டி சுண்டு எப்படின்னு நீ முதல்ல பாரு, உன் வாய்க்குள்ள போகக்கூடிய சாப்பாடினுடைய அடிப்படை என்ன பாரு, அது ஹலாலா ஹராமா முதல்ல பாரு. அது ஹராமாக இருக்கிற பட்சத்தில் நீ தொழுது பிரயோஜனம் இல்லை, உன் தொழுகை வேஸ்ட். தொழுகையே கூடாதுங்கும் பொழுது நீ வலது பக்கம் நின்னாயா இடது பக்கம் நின்னாயா எல்லாம் ஒண்ணுதான். முதல்ல உன் சாப்பாடு சரியான்னு பாரு, உன் தொழில் சரியா இருக்கான்னு பாரு, உனக்கு வரக்கூடிய வருமானம் சரியா இருக்குதா பாரு, அதுக்கு பிறகு எங்க நிக்கலாங்கிறத முதல்ல அடுத்து யோசி. இன்னைக்கு மக்களுடைய நிலை இதுதான். அடிப்படையை விட்டுட்டோம். ஈமான கோளாறு இருக்குது, கொள்கையில கோளாறு இருக்குது, சின்ன சின்ன மசாலாக்கள் விஷயத்துல இன்னைக்கு சண்டை போட்டு விவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அடிப்படையை விட்டுட்டோம். இபாதத்திற்கு அடிப்படையே என்ன அப்படின்னு சொன்னா வியாபாரம் ஹலாலா இருக்கு. அல்லாஹ் குர்ஆன்ல வியாபாரத்தை பத்தி என்ன சொல்றான் தெரியுமா? ஜும்மாவினுடைய சூரா நம்ம அடிக்கடி கேட்ட ஒரு வசனங்கள்ல ஒண்ணு, ஃபைதா குதியத்தி ஸலாத்து ஃபன்தஷிரு ஃபில் அர்த் வப்தகு மின் ஃபضலில்லாஹ். தொழுகை முடிஞ்சிருச்சு, ஜும்மாவுடைய தொழுகை முடிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்க ஜும்மா பள்ளி விட்டு வெளியே போய் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை தேடுங்க, பொருளாதாரத்தை ஈட்டுறதுக்கான வேலைகளை ஈடுபடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் அத்தோட முடிக்கல. அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? ஒதுக்குருல்லாஹ கசீரா, நீ வெளியே போய் வியாபாரம் செய்யறதுக்கு போ, ஆனா அல்லாஹ்வை அதிகமாக நினைவில் வைத்துக் கொள். நீ பள்ளிவாசல்ல போய் திக்ர் செய்யறதை விட நீ கடைக்கு போய் திக்ர் செய், வியாபாரத்துல திக்ர் செய். திக்ர் செய்யற தஸ்பீஹ் வச்சு ஓதுறதுக்கு அர்த்தம் இல்ல. நீ கொடுக்கல் வாங்கல ஒவ்வொன்றையும் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். இது எனக்கு சரியான வழிமுறையா, இந்த காசு எனக்கு சரியான வழிமுறையில வருதா, என் கையில இருந்து போகக்கூடிய காசு சரீரத்தினுடைய பாதையில போகுதா அப்படிங்கறதுல கவனம் செலுத்து. இல்ல அப்படின்னா அடிப்படை தவறான பொழுது இங்கிருந்து தொழுதுட்டு போறது தெரியுமா, எல்லாம் வேஸ்டா போயிடும். பள்ளிவாசலில் எப்படி அல்லாஹ்வை திக்ர் செய்கிறோமோ, அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற உணர்வோடு நாம் இருக்கிறோமோ, அது போன்று நாம் தொழில் செய்யக்கூடிய இடங்களிலும் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற உணர்வு சிந்தனை நிச்சயமாக இஸ்லாமியர்களுக்கு வேண்டும். இல்லையென்றால் எல்லாம் பிரயோஜனம் இல்லாம போயிடும். இன்னைக்கு ஹலாலுக்கான வழிகள் நிறைய இருக்குது, ஹலாலுக்கான வழிகள் நிறைய இருக்குது. ஆனா அவசரம், நிதானம் இன்மை, சீக்கிரமே பெரிய ஆளாயிரும், சீக்கிரம் சம்பாதிக்கணும், சீக்கிரம் லேண்ட் வாங்கணும், சீக்கிரம் ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கு வந்துடணும், ஒரு நிலைக்கு வந்துடணும், இமேஜுக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லி அவசரப்பட்டு ஹராம்ல போய் விழுந்தார். அவசரப்பட்டு நிதானமாக அவசரம் இல்லாமல் தேடினால் அல்லாஹ் ஹலாலுக்கான பாதைகளை விசாலமாக வைத்திருக்கிறான். அவசரப்பட்டு நாம் செல்வதன் காரணமாக இன்னைக்கு ஹராமில் போய் விழுந்து விடுகிறோம். எச்சரிக்கையும் கவனமும் வேண்டும். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பள்ளிக்கு தொழுவுறாங்க, பள்ளிக்கு தொழுவுறாங்க, ஒட்டகத்துல வந்திருக்கிறாங்க. உள்ள வரும் பொழுது வெளியே ஒருத்தர் நின்னுட்டு இருந்தார். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த ஒட்டகத்தை கொடுத்துட்டு, நான் உள்ள போய் தொழுதுட்டு வர்றேன், நான் வர்ற வரைக்கும் இந்த ஒட்டகத்தை கொஞ்ச நேரம் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போனாங்க. தொழுது முடிச்சு வந்து பார்த்தா அவரை காணோம். ஒட்டகத்தை உடைச்சு ஒப்படைச்சிட்டு போனாங்கல்ல, அவரை காணோம். நல்லா கவனிச்சு பார்க்கும் பொழுது அந்த ஒட்டகத்துக்கு மேல ஒரு கயிறு கட்டிருப்பாங்கல்ல கழுத்துல, ஒட்டகத்தை புடிச்சிட்டு போறதுக்கு, அந்த கயிற்றையும் காணோம். அது அவுத்துட்டு போயிட்டாரு, அது அவுத்துட்டு போயிட்டாரு. இவங்க தொழுது முடிச்சிட்டு வெளியே வரும் பொழுதே பாக்கெட்டுக்குள்ள கையை கையை விட்டு ஒரு தீனாரை கையில எடுத்து, இவ்வளவு நேரம் நமக்காக வந்து ஒரு ஒட்டகத்தை கவனிச்சுட்டு இருந்தாரு, அவருக்கு ஒரு தீனார அன்பளிப்பா கொடுத்துருவோம் அப்படின்னு கையை உள்ள விட்டு தீனாரை எடுத்து கையில வச்சிருக்கிறான். வந்து பார்த்தா அந்த கைத்தை காணோம், ஆளையும் காணோம். சரி, அவன் நசீப் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி கடை வீதிக்கு போய் அந்த கைத்தை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு ஒரு தீனாரை கையில கொடுத்து இன்னொருத்தர்ட்ட கொடுத்து வாங்கிட்டு வர சொன்னாங்க. அவர் வாங்கிட்டு வந்தார். வாங்கிட்டு வந்து பார்த்த உடனே அலி ரலியல்லாஹு தஆலா சுப்ஹானல்லாஹ் அப்படின்னு ஆச்சரியப்பட்டாங்க. என்னன்னா, ஏற்கனவே அவர் ஒட்டகத்துல என்ன கயிறு கட்டி இருந்தாங்களோ, எது தொலைஞ்சு போச்சோ அதே திருப்பி வந்திருக்குது. என்ன கதைன்னா, அதை எடுத்துட்டு போனவன் வீட்டுக்கு கையோட போனா என்ன பிரயோஜனம், போற வழியில அதை வித்து ஏதோ கையில கிடைக்கிற காசை தூக்கிட்டு போயிடலாம் அப்படின்னு கடை வீதியில நின்று அதை வித்து இருக்கான். இவரு யார்கிட்ட வாங்க விட்டாங்களோ அவர் நேரம் அவர்கிட்ட போய் வாங்கிட்டு வந்திருக்கிறார். அவர்கிட்ட போய் வாங்கிட்டு வந்து அதே கையில கொண்டு வந்து அலி ரலியல்லாஹு தஆலா கையில கொடுத்தாங்களாம். அலி ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்களாம், அல்லாஹ் அவனுடைய நசீபை பார்த்தீங்களா, இந்த ஒரு தீனாரை தான் நான் அன்பளிப்பா கொடுக்கணும்னு வச்சிருந்தேன், கொஞ்சம் அவசரப்படாம அவன் நின்னு இருந்தா அந்த ஒரு தீனார் அவனுக்கு ஹலாலா இருக்கும். அவன் அவசரப்பட்டு போனதுனால அதே தீனார் தான் அவன் கையில கிடைச்சிருக்கு, ஆனா ஹராமா போச்சே அப்படின்னு வருத்தப்பட்டாங்க. நாம் இங்கேதான் எச்சரிக்கையாக விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். ஷரீஅத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு ஹலாலின் பாதைகளை விசாலமாக திறந்து கொடுத்திருக்கிறான். ஆனா அவசரப்பட்டு நாம் ஹராம்ல போய் விழுந்தோம். அல்லாஹ் பாதுகாக்க. ஒரே ஒரு செய்தியோடு நான் நிறைவுபடுத்த விரும்புகிறேன். ஹராம்ல இருந்து நம்மளை நாம பாதுகாத்துக்கணும் அப்படின்னா நாம செய்ய வேண்டியது ஒண்ணே ஒண்ணுதான், சந்தேகத்திற்குரியதை முதல்ல விடணும். ஹராம் ரெண்டாவது வச்சுக்கோங்க. எது சந்தேகம், இது சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா, இந்த பிசினஸ் நாம செய்யலாமா செய்யக்கூடாதா, இது வாங்கலாமா வாங்கக்கூடாதா, இங்க நிக்கலாமா நிக்க கூடாதா அப்படின்னு லேசா சந்தேகம் வரும் பொழுது அதை விட்டுறோம், அதை அவாய்ட் பண்ணிடுறோம். அதுதான் ஹராமில் நாம் விடாமல் பாதுகாப்பதற்கான ஒரு வழிமுறை. ஒரு அம்மா மாவு குழைச்சிட்டு இருந்தாங்க, மாவு குழைச்சிட்டு இருந்தாங்க. மாவு குழைச்சிட்டு இருக்கும் பொழுது அந்த அம்மாவுக்கு ஒரு செய்தி சொல்லப்பட்டுச்சான், அம்மா உன்னுடைய கணவர் வந்து வஃபாத் ஆயிட்டாரு, கணவர் இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இன்னால் இல்லான்னு சொல்லிட்டு உடனே மாவுல இருந்து கையை எடுத்துருச்சான். மாவுல கையை விட்டு மாவு பிசைஞ்சிடுச்சு. கணவர் வஃபாத் ஆயிட்டான்னு சொன்ன உடனே மாவுல இருந்து கையை எடுத்துருச்சு. என்னன்னு கேட்கும் பொழுது, என் கணவர் ஹயாத்தா இருக்கும் பொழுது இது என் கணவருடைய சொத்து, எனக்கு சொந்தமானது, அதை பயன்படுத்த எனக்கு முழு ரைட்ஸ் இருக்குது. இப்ப என் கணவர் வஃபாத் ஆயிட்டாரு, வஃபாத் ஆன பிறகு அவர் விட்டுட்டு போன அனைத்தும் எனக்குரியது கிடையாது, அவருடைய வாரிசுகளுக்குரியது. வாரிசுக்கு போது நானும் இருக்கிறேன், அவருடைய பிள்ளைங்க இருக்கிறாங்க, அவருடைய தகப்பனார் இருக்கிறாரு, அம்மா இருக்கிறாங்க, எல்லாத்துக்கும் பொதுவானது. நான் மட்டும் கையை வச்சு பயன்படுத்தலாமா அப்படின்னு சொல்லி கையை எடுத்தா. இந்த பேணுதல், இந்த இரையச்சம் தான் நமக்கு வேண்டும். சந்தேகத்திற்குரிய அனைத்திலும் நாம் கொஞ்சம் விழிப்புணர்வோடு எச்சரிக்கையோடு இருந்து கொண்டோம் என்றால் ஹராம்ல விழாமல் அல்லாஹ் பாதுகாப்பான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய வாழ்க்கையை தூய்மையாக்கி தருவானாக. நம்முடைய சொ-, நம்முடைய உழைப்பு, சம்பாத்தியங்கள், கொடுக்கல் வாங்கல் அனைத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹலாலாக ஆக்கி தருவானாக. பியூரான வாழ்க்கையில் வாழக்கூடிய நன்மக்கள் கூட்டத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னையும் உங்களையும் கபூல் செய்து கொள்வானாக.